Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
iran விவகாரத்தில் நிறைய பார்த்துட்டோம். Iran Israel, Iran America, Trump, Netanyahu அணுசக்தி இடத்துல போட்டு அழிச்சிட்டோம்னு அவங்க சொன்னது, அந்த இடத்துல கிணறு வந்துருச்சுன்னு சொல்லி இவங்க கிண்டல் அடிச்சது iran நாட்கள். கொமேனி முடிஞ்சிட்டாருன்னா கொமேனி திருப்பி மீண்டும் வர்றது. இனி அடுத்து இந்த iran, அமெரிக்கா, israel இந்த அணுசக்தி உறவுகள்லாம் இனி அடுத்த கட்டம் எப்படி போகும்னு பாக்குறீங்க?
பன்னிரெண்டு நாள் யுத்தம் நடந்துச்சு. அந்த பன்னிரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா ayatollah khomaini எங்கே இருக்காருன்னு தெரியல, அப்படித்தான் செய்திகள். இன்னும் சொல்ல போனால் அவர் உயிரோடு இருக்கிறாரா அல்லது வந்து இறந்து போயிட்டாரா? ஏன்னா பல்வேறு நபர்கள் கொல்லப்பட்டாங்க, இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டாங்க, அவர் மக்கள்கிட்ட பேசலை. இன்னும் சொல்ல போனால் நெருக்கமாக இருக்கின்ற அந்த வளையத்தில் கூட ayatollah khomaini எங்கே இருக்காருன்னு தெரியல, அப்படிதான் செய்தி வந்தது. உடனே israel இல் எப்படி பரப்புனாங்கன்னா, பாரு நம்ம தான் வெற்றி பெற்றிருக்கோம், ayatollah khomainiயை காலி பண்ணிட்டோம். ஏன்னா அமெரிக்காவே சொன்னாங்க, ayatollah khomaini உயிரோடு இருப்பது கூட எங்களுக்கு அவரை காலி பண்ண கூட முடியும்னு சொன்னவங்க, அதுக்கப்புறம் அவரை பற்றி பேச்சு மூச்சு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவருக்கு கீழே ஒரு நாலு பேரை வந்து ஏற்கனவே தேர்ந்தெடுத்து அறிவித்து விட்டார், அதில் யாராவது ஒருத்தர் வர போகிறாங்க, அப்படித்தான் பேச்சு நடந்துச்சு. இதை வைத்து கூட israel உடைய பிரதமர் பெஞ்சமின் natanyahu மக்கள் மன்றத்தில் பேசியது, இந்த இந்த போர் முடிஞ்சுல, போர் முடிந்து மக்கள் மன்றத்தில் பேசுறார், நம்ம நினைச்சதை சாதிச்சிருக்கோம், நம்ம அங்கே அழிச்சிட்டோம், அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, குறிப்பாக இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க, நமக்கு பெரிய வெற்றி, நம்ம அதாவது அந்த இஸ்பஹான், ஃபோர்டிகோ அந்த இடங்களை எல்லாம் தாக்கி அழிச்சிட்டோம், பூமிக்கு கீழே இருக்கின்ற அணுகுண்டு தயாரிக்கின்ற மையங்கள் எல்லாம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு ayatollah khomaini எங்கே இருக்காருன்னே தெரியல, அவர் கொல்லப்பட்டிருக்கலாம், இப்படி வீரவாசமா பேசுனதை பார்த்தோம். நம்புனாங்க நம்பல வேற. சொல்லப்போனால் israel உடைய ஊடகம் சேனல் தேர்ட்டீன் இதை வெளி இதை ஒளிபரப்பியது. ஆனால் இதெல்லாம் மீறி ayatollah khomaini மக்கள் மன்றத்தில் பேசியிருக்கிறார் லைவ். அதான் முக்கியம், ஒன்றும் ரெக்கார்டிங் இல்லை, லைவ்ல. ஏன்னா இவங்க இப்படி சொல்லுவாங்கிறதுக்காக ஓப்பன் ஃபாரத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்ற அந்த சதுக்கத்தில் அவர் வழக்கமாக பேசுகிற இடம் தான். வெள்ளிக்கிழமை பிரேயர் நேரத்தில் அவர் அங்கே வந்து உரையாற்றுவது என்பது அபூர்வமாக நடக்கும். இந்த யுத்த காலத்திற்கு முன்பு கூட அவர் மக்கள் மன்றத்தில் உரையாடினார். அப்போ கூட இந்த அரபு நாடுகளை பற்றி பேசின பேச்செல்லாம் இருக்கு. பேசுறார், நான் உயிரோடு தான் இருக்கேன், நான் ஒன்றும் கோழை கிடையாது, பாதுகாப்பாக இருந்தேன்.
ம்
என்ன காரணம் என்றால் அதுக்குள்ள அதிகாரிகள் விளக்கம் கொடுக்குறாங்க.
எழுநூறுக்கும் மேற்பட்ட மொசாத்துடைய அந்த கைக்கூலிகள் கைது செய்யப்பட்டாங்க.
ஆமா, நம்ம இப்போ போன கடந்த முறை அதை பேசணும்.
நம்ம கூட கடந்த முறை பேசி பேசியிருக்கோம். இவர்கள்லாம் யாரு? அந்த பகுதியை சார்ந்தவர்கள், அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள். இன்னும் சொல்ல போனா கமேனியுடைய அந்த பாதுகாப்பு வளையத்தின் நெருக்கமாக இருப்பவர்கள் கூட கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா யாருங்கிற பேர் கூட வெளியே வரல. அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் தூக்கிலிடப்படுகின்ற செய்தி மட்டும் வருது. அதனால் அவர் யார் உளவாளி, யார் நண்பன் எப்படி தெரியும்? தேவையில்லாம பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக தன்னுடைய நெருக்கமான நட்புக்கு கூட அவர் யாருன்னு சொல்லாம தனிமைப்படுத்தப்பட்டார். அதில் அவருடைய தனிப்பட்ட பாதுகாவலர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதுல ரெண்டாவது மூன்றாவது நபர்கள் தான் செய்தியை கடத்தி சொன்னது எல்லாமே. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, இந்த பாரு நான் இருக்கேன். இப்ப இஸ்ரேலும் அமெரிக்காவும் எப்படியெல்லாம் பொய் பேசினாங்க அப்படிங்கிறத பேசியிருக்கார். முக்கியமான அதை விட முக்கியமான ஒரு செய்தியை அவர் சொன்னது என்னன்னா, இந்த சர்வதேச அந்த அணுசக்தி மையம் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய இதனுடைய தலைமையகம் வந்து ஆஸ்திரியாவில் வியன்னால இருக்கு. இந்த சர்வதேச அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய இந்த சர்வதேச அமைப்பு அதுதான் உலகம் முழுவதும் இருக்கின்ற எல்லா நாடுகளிலும் எவ்வளவு அணுசக்தி வச்சிருக்காங்க, ஒவ்வொரு நாடும் எவ்வளவு யுரேனியம் கையிருப்பு இருக்கு, அவங்கள்ட்ட அணுகுண்டு இருக்கா இல்லையா, இதெல்லாம் கண்காணிக்கின்ற ஒரு கண்காணிப்பகம் அவங்களோட வேலை தான். அவர்கள் தான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, iran வந்து நாங்கள் வந்து பார்க்கணும், iran மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதான் israel சொன்னதெல்லாம் சரியாக தான் இருக்கும்லாம் பேசினாங்க. ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேலில் அணுகுண்டு இருக்க பற்றியோ அமெரிக்காவில் அணுகுண்டு இருக்க பற்றியோ அவங்க வாய் திறக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த அமைப்பு ஏற்படுத்த, அதான் சொல்றேன், அந்த அமைப்பு எப்படி ஏற்படுத்தப்பட்டதுன்னு இப்போ நீ கேட்டதுனால சொல்றேன்.
அந்த நிறுவனமே அமெரிக்காவுடைய தான் சப்போர்ட்.
ரெண்டாம் உலகப் போர் நடந்துச்சுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு முடிவு நடந்தது, நாற்பதுல ஆரம்பிச்சு நாற்பத்தஞ்சு.
ஆமா
அப்பொழுதுதான் பல்வேறு இழப்புகளை ஐரோப்பிய யூனியன் சந்தித்தது. ஜெர்மன், இத்தாலி போன்ற நாடுகள் எல்லாம் வீழ்ச்சி அடைந்தன. ஹிட்லர், முசோலினி போன்றவர்களெல்லாம் மரணத்தை சந்தித்தார்கள். இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். நாற்பத்தஞ்சுல ஆகஸ்ட்ல தான் வந்து ஜப்பான்ல குண்டு போட்டாங்க, அமெரிக்கா குண்டு போட்டுச்சு ஹிரோசிமா நாகசாகில. அதோட தான் உலகம் அதிர்ந்தது. அணுகுண்டு போட்டா என்னப்பா ஒரு நாடே காணி காலியாகுது, நம்ம போடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் வெர்சாய் ஒப்பந்தங்கள்லாம் நடந்துச்சு.
ஆமா ஆமா வெர்சேஸ் பத்தொன்பதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது.
வெர்சாய் ஒப்பந்தம் நடந்தது. இனிமே இல்லை இல்லை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல முதலாம் உலகப் போருக்கு அப்புறம் நடந்துச்சு.
ஆமா, இது ரெண்டாவது உலகப் போர்.
ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறமும் அது நீட்சி நடந்தது.
ஆ ஆ ஆ
அப்பா நம்ம பேசுனது பாத்தியா, தப்பு பண்ணிட்டோம்ல, திருப்பி நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது தான் அதில் அமெரிக்காவையும் சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் உலகப் போர்ல அமெரிக்கா இல்லை. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த வெர்சஸ் ஒப்பந்தத்துல முக்கியமான என்னன்னா, இந்த சர்வதேச, அதாவது இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். இது உலகம் முழுவதும் அணுகுண்டு தயாரிக்கிறதை கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ ஆஸ்திரியால வியன்னால தான் அது ஏற்படுத்தினாங்க. ஆஸ்திரியால வியன்னால ஹிட்லர் எப்படி வந்து ஒரு சூ இந்த ஆட்டம் ஆடினாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்
அந்த வியன்னா நகரத்தில் அமைதிக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு அது ஏற்படுத்தப்பட்டு. சொல்ல போனால் இதே ஜப்பான் கூட அதில் உறுப்பினராகத்தான் இருக்கு, அமெரிக்காவும் உறுப்பினராக இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் தானே அது ஆரம்ப காலத்தில் பிரச்சனைகள் பண்ணாங்க.
ம்
அப்போ அதில் முக்கியமானது என்னன்னா, யாரும் யுரேனியத்தை செறிவூட்ட செய்யக்கூடாது. யுரேனியம் அணுகுண்டு ஆக்கத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும், அழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது. அவங்க ஸ்லோகனே, அந்த அமைப்புடைய ஸ்லோகனே, அணுவை ஆக்கத்துக்கு பயன்படுத்த வேண்டும், அணுவை அழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆனா இப்படி சொல்லிட்டு அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் அணுகுண்டு செஞ்சாங்கன்னு வைங்களேன். ஆனா மற்ற நாடுகளுக்கு தான் அது அது பாடமா இருந்தது. பக்கத்துல பாயசம் மாதிரி தான் இப்படிதான் இருந்துச்சு. இந்த அமைப்பு கொஞ்சம் வலுவடைந்து ஜி செவன் உடைய இருக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த ஜி செவன் நாடுகள் சொல்லக்கூடிய வளர்ந்த நாடுகள் இவங்க வச்சிருக்காங்கல்ல, அதுல சீனாவோ ரஷ்யாவோ கிடையாது. ஆனா உண்மையில பார்த்தா வளர்ந்த நாடுகள் அவங்களையும் சேர்க்கணும். இவங்க எல்லாம் வந்து ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் தான் இருக்காங்க. இந்த நாடுகள் உதவியோட தான் அந்த அமைப்பு இருக்கு. அப்புறம் ஐக்கிய நாடுகள் சபையோட அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஐக்கிய நாடுகள் சபை அப்பதான் ஏற்படுத்தினாங்க. இந்த இந்த அமைப்பு ஐம்பத்தேழுகள்ல கொண்டு வந்தாங்க. அப்போ அறுபதுகளில் ஒரு பலமான அமைப்பாக கொண்டு வந்தாங்க. இந்த அமைப்பில் ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு நாடுகள் உறுப்பினராக இருக்காங்க இன்னைக்கும். இப்ப இந்த அமைப்பு எந்த நாட்டிலையும் போய் நீங்க அணுகுண்டு சோதனை பண்ணலாம், அதெல்லாம் முடியும். அது ஏற்கனவே நாங்கள் ஈரான்ல பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது iran சொல்லுது, நாங்க அப்படிலாம் அனுமதிக்க முடியாது, எல்லா நாட்டிலையும் நீங்க போனா எங்க நாட்டுக்கு வாங்க. இந்த சூழ்நிலையில் israel வந்து போய் ஈரானுடைய அந்த அணு உலைகளை தாக்குனாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் யுத்தம் ஸ்டார்ட் ஆனது. மிகப்பெரிய உக்கிரமான யுத்தம், பன்னிரெண்டு நாள் யுத்தம் நடந்துச்சு. இஸ் இப்ப இந்த ayatollah khomaini என்ன சொல்றாருன்னா, இந்த இருக்கின்ற இந்த இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி ஒரு பக்க சார்பாக இருக்கு. இப்ப நீங்க எங்கள்கிட்ட சொன்னீங்கல்ல, எங்கள்கிட்ட யுரேனியம் செறிவூட்டப்படுது, அணுகுண்டு தயாரிக்கிறாங்கன்னு குண்டு போட்டீங்கல்ல, israel ல வந்து பாக்குறீங்களா? என் பக்கத்து நாடு தானே, அவன்கிட்ட இருக்குல்ல, அவனிடம் எவ்வளவு இருக்குன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? அமெரிக்கால எவ்வளவு இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுதா? அப்ப நீங்கள்லாம் ஒரு பக்க சார்பா இருக்கீங்க. ஆகவே தற்காலிகமாக நாங்கள் இந்த அமைப்பிலிருந்து வெளியேறுகிறோம். இதுதான் முக்கியமானது.
அப்ப அந்த போர் நடக்கும்போதெல்லாம் அந்த கூட்டமைப்புல தான் இருந்தாங்களா?
ஆமா,
அப்ப அந்த கூட்டமைப்பு வந்து இந்த போரை நிப்பாட்டுங்கன்னு சொல்லல.
அந்த கூட்டமைப்பு ஐநா ஐநா சபை மாதிரி தான், ஒரு ஒரு நாக்கு வலிக்க கூட ஆகாத ஒரு கூட்டமைப்பு தான். ஐக்கிய நாடுகள் சபை தான் சொன்னாங்க, போரை நிறுத்திருங்கப்பா, உலக வாரம் வந்துடும். யார் கேட்டாங்க? இன்னும் சொல்ல போனா natanyahu இந்த பிரச்சனை ஆரம்ப முன்னாடி என்ன சொன்னாரு? டபிள்யூஹெச்ஓவில் எங்களுக்கு பிரச்சனை தேவையே கிடையாது, ஐக்கிய நாடுகள் சபையை நாங்கள் மதிக்கவே மாட்டோம், ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் எங்க நாட்டுக்குள்ள கால் வச்சா பாருங்க அரெஸ்ட் பண்ணிடுவோம், இந்த வார்த்தையை பயன்படுத்தினார். ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளரை எங்க நாட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் என்று எந்த நாடா சொல்லியிருக்கா? சொன்னவர் natanyahu. அதே போன்றுதான் இந்த அட்டாமிக் எனர்ஜி என்ன புடுங்கிட்டு இருக்காங்க, ஈரான்ல போய் பார்க்க வேண்டியதுதானே.
அவங்களெல்லாம் வேலையாட்களாக தான் வச்சிருந்தாங்க. இந்த அமைப்பு எல்லாமே இப்பொழுது அமெரிக்காவுடைய பின்புலத்தில் இங்கே கொண்டிருக்க அமைப்பா இருக்கு. இதைத்தான் iran சொல்றாங்க. இது வந்து எல்லாமே ஐக்கிய நாடுகள் சபையும் இது போன்ற இந்த அமைப்புகள் எல்லாம் அமெரிக்காவுடைய கைக்கூலிகளாக இருக்குது, இதனால எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு. அப்ப நீங்க வந்து உலகத்துல ஒரு கட்டுப்படுத்துற மாதிரி வச்சுக்கிட்டு ஒருத்தனுக்கு நியாயம் செஞ்சுக்கிட்டு ஒருத்தனுக்கு லாபம், ஒருத்தனுக்கு அனுசரணை பண்ணிக்கிட்டு இன்னொருத்தனுக்கு நீங்க வந்து எதிரியா இருக்கீங்க. அதனால தற்காலிகமாக, நல்ல வார்த்தையை புரிஞ்சுக்கணும், டெம்பரவரியாக நாங்கள் வெளியேறுகிறோம், தற்காலிகமாக அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். என்ன அர்த்தம்னா இது முழுமை பெறட்டும், அப்ப நாங்க உள்ள வந்துக்கிறோம் அப்படின்னு. என்ன காரணம் என்றால், இப்ப மீண்டும் israel வந்து ஒரு குற்றத்தை சுமத்துறாங்கல்ல, இந்த போர் நிறுத்தம் நடந்துருச்சு, பெரிய பாதிப்பு israel உக்கு தான். அங்க வந்து ரெண்டு லட்சம் பேருக்கு மக்கள் வந்து இன்னைக்கு சைப்ரஸுக்கு இடம் மாறி போயிட்டாங்க. சொல்ல போனா israel இல் தான் இன்னைக்கு வந்து நெருக்கடி. அந்த மக்கள் வந்து நேற்று முந்தானத்து கூட natanyahu பதவி விலக வேண்டும் என்று பேரணி நடத்தியிருக்காங்க. அந்த போர் நடந்த இடத்துல அந்த சிதிலடைந்த பக்கத்தில் நின்று போர் அந்த போராட்டம் நடத்துறாங்க. எங்களுக்கு natanyahu தேவையில்லை, இந்த போரும் தேவையில்லை. அப்ப நெத்தன்யாகுவுடைய சூழ்ச்சி என்னன்னா, நாங்க ஈரானை வீழ்த்திட்டோம், iran தான் காரணம் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து அதை அம்பலப்படுத்துது iran ஒரு பக்கம். இரண்டாவது முக்கியமான விஷயம், இன்னைக்கு iran எடுத்த இன்னொரு முடிவு, நாங்கள் மீண்டும் சொல்றோம், யுத்தம் முடிவடையலை, மறுபடியும் israel வந்து ஒரு சின்ன தவறு செய்தாலும் நாங்கள் மறுபடியும் யுத்தம் நடத்துவோம் அப்படிங்கிறது. இப்போ இதுல இருந்து என்னன்னா, ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது இந்த அமைப்போ இல்லை அமெரிக்கா சொல்வதையோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு பேச்சுக்கு தான், ஒச்சுக்கு தான். ஆனால் இது எங்களுடைய முடிவு தான். இப்போ நாங்கள் போர் நிறுத்தம் எடுத்தது கூட நீங்க கேட்டதனால் மட்டும் இல்லை, தற்காலிகமாக ஒரு போர் நிறுத்தம் கேட்பவனை போர் நிறுத்தம் ஒத்துக்கிறோம், போருக்கு வந்தால் போருக்கு வர்றோம், இந்த முடிவு தான். இதைத்தான் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஒன்று. மூன்றாவது விஷயம், நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இன்னைக்கு iran முழுவதும் சல்லடை போட்டு தேடுறாங்க. இன்னைக்கு வந்து அதனுடைய சிஸ்டமே வந்து இன்னைக்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. சிஸ்டத்தையும் மாத்துறாங்க. இந்த ஹைராக்கி, அந்த வந்து புரட்சிகர படையுடைய சிஸ்டத்தை மாத்துறாங்க, தளபதிகளை மாத்திருக்காங்க. யார மேல சின்ன சந்தேகம் இருந்தாலும் அவங்கள பதவியை விட்டு தூக்கி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு முழுமையாக தங்களை சரிப்படுத்திக் கொள்வதற்கு இந்த போர் நிறுத்தம் தேவை என்று iran நினைக்கிறாங்க. அது ஒரு காரணம். இன்னைக்கு iran போர் நிறுத்தத்துக்கு வந்தது காரணம் அவர்களுக்கும் இதில் அனுகூலம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான், அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இல்லை, இப்போ iran வந்து இப்போ அந்த அணுசக்தி கூட்டமைப்புலேருந்து வெளியேறிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இதன் மூலமாக அது என்னெல்லாம் பண்ணலாம்? இப்போ இந்த கூட்டமைப்பில் இருந்ததன் மூலமாக எதெல்லாம் செய்ய அதுக்கு தடுக்கப்பட்டு வச்சிருந்தது, இனி அது என்னெல்லாம் பண்ணும்?
இப்போ ஏற்கனவே நாலு இடங்கள்ல அணுகுண்டு தயாரிச்சாங்க.
ம்
யுரேனியம் செறிவூட்டப்படக்கூடிய வேலையை எண்பது விழுக்காடு iran வந்து மொழி முடிவடைந்து விட்டதுன்னு சொன்னாங்க. israel ஏ சொன்னது, அது ஈரானும் ஒத்துக்கொண்டாங்க. ஆமா, நாங்கள் வந்து யுரேனியம் செறிவூட்டப்பட வேலையை செய்கிறோம், நாலாயிரம் கிலோ யுரேனியம் இருக்கிறது, அதில் நானூறு கிலோ அணுகுண்டுக்கு தேவையானதை நாங்கள் செஞ்சிட்டோம். அதெல்லாம் உண்மைதான், இப்போ தெளிவாக ஒத்துக்கிறாங்க. ஆனால் நான் என்ன கேட்குறாங்கன்னா, இதை நாங்கள் மட்டும்தான் செஞ்சுருக்கோமா?
ம்.
இஸ்ரேலில் அணுகுண்டு இல்லையா?
இல்லை, இப்போ அந்த ஒப்பந்தப்படி இவங்க செய்யக்கூடாதுல்ல ஈரானு.
செய்யக்கூடாது தான், உண்மைதான்.
ஆ. ஆனால் அமெரிக்காக்காரன் செஞ்சுட்டு இருக்கான், israel செஞ்சுட்டு இருக்கு.
ஏற்கனவே அமெரிக்க அவன்கிட்ட கேள்வியே கிடையாது. அதில் எல்லாத்தையும் விட வந்து அரக்கனான ஆள் வந்து வடகொரியா தான்.
ம்.
அவன் செய்யறதை வெளிப்படையா சொல்லிட்டே செய்யறான். அவன் எந்த கூட்டமைப்புல இல்லை, இல்லை கிடையாது, எனக்கு ஒப்பந்தமே தேவையில்லைன்ட்டான்.
அல்ல, அவன் ஒப்ப ஒப்பந்தத்தில் இருக்கானா வடகொரியா? ஆ, இல்லை, அதான் சொல்றேன், ஒப்பந்தத்தில் இருக்கு இருந்தா தானே இந்த பிரச்சனை வரும்.
அதான் அதனாலதான் இப்ப இவங்க, அது உண்மை, நான் ஒப்பந்தத்தில் இல்லைன்னு சொல்லிட்டான் அவன்.
ஆமா, வடகொரியா அதான பிரச்சனையே அவனுக்கும் அமெரிக்காவுக்கும்.
நான் இப்படிதான் செய்கிறேன். அது மட்டும் இல்லாம அவன் வந்து செஞ்சுட்டு வெளிப்படையா அதை வந்து சோதித்தும் பார்க்கறான்.
ஆமா.
நான் அணுகுண்டு சோதனை செய்தோம், அது பக்கத்துல செய்தி வருதுங்க. அதாவது இங்கெல்லாம் அணுகுண்டு தயாரிக்கிறாங்க அப்படின்னு டவுட்டு தானே படுறாங்க, அங்கெல்லாம் அணுகுண்டு சோதனையே நடக்குது. ஏன்னா நான் எங்கேயுமே கூட்டமைப்பில் இல்லை அப்படின்னு அந்த இடத்துக்கு இன்னைக்கு iran நகருதுன்னு நான் பார்க்குறேன்.
ம் ம் ம்.
இது வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, வடகொரியா போன்று இன்னைக்கு iran நகருதோன்னு நான் பார்க்குறேன்.
ஓ, வடகொரியாவை நோக்கி, வடகொரியா மாதிரி. Okay okay.
ஏற்கனவே அவங்க மேல பொருளாதார தடை இருக்கு, அதை பத்தி அவங்க கவலைப்படலை. பொருளாதார தடை விதித்ததினால் iran கல்வியில பின்னோங்கிருச்சான்னா கிடையாது.
ம் ம்
இன்னைக்கு கல்வியில மேலோங்கி இருக்கு உலகளவில். அங்க வந்து அணு விஞ்ஞானிகள், உலகிலே அதிகமான அணு விஞ்ஞானிகளை அமெரிக்காவுக்கு அப்புறம் அதிகமாக இருப்பது iran என்றாங்க. காரணம், ஒருத்தன் இறந்து போயிட்டா கூட இன்னொருத்தன். என்னால் இருபதுக்கு மேற்பட்ட அணு விஞ்ஞானிகளை israel வந்து மொசாத் வந்து டார்கெட் பண்ணி தூக்குனாங்க. அப்ப அதனுடைய கல்வி.
ம்
மூன்றாவது, லேட்டஸ்ட் டெக்னாலஜியை iran பயன்படுத்துகிறது. எப்படி பயன்படுத்துது? அப்போ வடகொரியா, சைனா, ரஷ்யாவுடைய ஆதரவு இல்லாமல் நட வாய்ப்பு இல்லை, நடக்குது. நான்காவது விஷயம், இன்னைக்கு என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, இது வரைக்கும் அமெரிக்காவுக்கு நான் மரியாதை கொடுத்தேன், அமெரிக்கா சொல்படி கேட்டோம் ஒரு நியாயத்துக்கு வரும்போது, இனி அதுலேருந்து வெளியே வந்துட்டோம், இனி அவங்க வேலையை பார்க்கட்டும் அமெரிக்கா, சரியா? trump க்கு ஏற்கனவே ஃபத்வா வேற கொடுத்துட்டாங்க.
ம் ம்
trump க்கும் natanyahu க்கும் அவர் கொடுக்கல நேரடியாக, அது அரசு. ஏன்னா உங்களுக்கு வந்து கொமேனி கமேனி கொடுத்துருந்தாருன்னா அது வந்து அரசியல் பிரச்சனையாயிரும். அவர் கொடுக்காம ஒரு அரசியல் அந்த மதகுருவை வச்சு கொடுக்க வச்சுட்டாங்க, அது வேற ஃபத்வா கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போ இனி உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்னு ஆகிப்போச்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த natanyahu க்கும் இதே போன்ற ஒரு சூழல். natanyahu பற்றி அம்பலப்படுத்தி கொண்டிருக்காங்க இப்போ. நாங்கள் எதெல்லாம் அங்கே இஸ்ரேலில் பண்ணியிருக்கோம், எவ்வளோ.
ம்
இன்னைக்கு அல் ஜசீராவை உள்ள விடலை, அல் ஜசீரா ஜோர்டான்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, எந்த ஊடகத்தையும் இஸ்ரேலுக்குள்ள விட உள்ள விடல. ஆனால் இன்னைக்கு ஈரானிய ஊடகங்கள் இன்னைக்கு அங்கே என்ன நடந்திருக்குங்கிறத இன்னைக்கு அம்பலப்படுத்திட்டே வர்றாங்க. அவ்வளோ மோசமான பாதிப்பு இஸ்ரேலில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை மீறி இன்னைக்கு வடகொரியா போன்று தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய எல்லா வேலையும் இன்னைக்கு iran செய்யுது. நீங்க வடகொரியா மாறிச்சு, என்ன பண்ணிட்டீங்க, என்ன கிழிச்சிட்டீங்க? நான் என்ன கேட்குறேன், வடகொரியா உங்களால் தொட முடிஞ்சுதா? இன்னைக்கு வடகொரியா அமெரிக்காவை போச்சுக்கிட்டு தான் இருக்கு. எந்த ஜி செவன்லேயோ எந்த பிரிக்ஸ்லேயோ வடகொரியா கிடையாது.
ஜி செவனுக்கு போட்டியாக தான் பிரிக்ஸ் இருக்கு. அந்த பிரிக்ஸில் கூட வடகொரியா இல்லை. எனக்கு எவனுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் பார்க்க காமெடி பீஸ் மாதிரி இருக்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உலகத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிநவீன ஏவுகணைகள் எப்படி வடகொரியாவில் இருக்கு, எவனுமே ஹெல்ப் பண்ணலை. இப்போ இது ஒரு உதாரணமாக iran பார்க்குது. இரண்டாவது, iran இஸ்லாமிக் குடியரசாக தன்னை அறிவித்து அது வந்து அதன் அடிப்படையில் இன்னைக்கு இருக்காங்க மக்கள். ஏற்கனவே அங்கே வந்து அதில் ஒரு பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
இஸ்லாமிய குடியரசு அந்த போருக்கு பிறகு அறிவிச்சதை சொல்றீங்க.
இல்லை இல்லை முன்னாடியே இஸ்லாமிக் குடியரசு தான்.
அந்த இந்த அந்த ஐம்பத்தேழு நாடுகள் இருந்ததே முஸ்லீம் ஐ IS அந்த இது ஆ
இல்லை அந்த இல்லை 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 அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது வந்து ஓஐசின்னு சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிக் அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூட்டமைப்பு இஸ்லாமிக் கூட்டமைப்புல ஐம்பத்தி ஏழு நாடுகள் ஈரானும் இருக்கு, ஈரானும் இருக்கு.
ஆ ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் ஆமா ஆ
ஆனால் இருபத்தி நாலு நாடுகளுக்கு தான் அரபு நாடுகள், மற்ற நாடுகள் எல்லாம் மற்ற மொழி பேசக்கூடியவர்கள். இப்போ இந்தோனேஷியா இருக்கு, பாகிஸ்தான் உருது பேசக்கூடியவர் இருக்காங்க, அரபு நாடுகள் கிடையாது.
முஸ்லீம் நாடுகள். ஆனால் அரபு நாடு கிடையாது.
ஆனால் இந்த ஓஐசியில் அரபு நாடுகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை iran தொடர்ச்சியாக வைக்குது. எப்ப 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 பார்த்தாலும் இருபத்தி நாலு நாடு தான்ப்பா முக்கிய முடிவு எடுக்கிறீங்க.
அது காரணம் சவுதி மக்காலாம் இருக்கிறதுனால.
கூட்டமைப்புனா சவுதியில் ஜித்தாலாய ரியாத்தில் நடந்தது, அவர் தான் தலைவராக இருக்காரு. மற்ற நாடுகளுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதுல கானா இருக்கு, நைஜீரியா இருக்கு, இந்தோனேஷியா இருக்கு. உலகிலே அதிகமாக முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடு இந்தோனேஷியா, அப்படிலாம் கொடுங்க அப்படின்னு அந்த ஒரு இது இருக்கு. இப்போ இப்போ என்ன கொண்டு வரானா iran, நீ ஓஐசி அரபு நாடுகள் மட்டும் இருக்கியா, நான் அரபு நாடுகள் அல்லாத ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்துவோன்னு கூட சொல்றாரு. இந்த ஐம்பத்தி ஏழு நாடுகளில் இருபத்தி நாலு நாடுகள் தான் அரபு பேசக்கூடியவர்கள், மீதம் அரபு பேசாதவர்கள். இந்தியா போன்ற நாடுகளை கூட நாங்கள் சேர்த்துக்கோன்றாங்க. எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்காங்களோ அந்த நாடுகள் அந்த கூட்டமைப்பில் இருக்கட்டும் அப்படின்னு. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த பிரிக்ஸ் அப்படிங்கிற அமைப்புல ஈரானை உள்ளே கொண்டு வர பெரிய ஆதரவு கொடுத்தது சீனா தான். இந்த பிரிக்ஸில் ஆரம்பத்தில் பிரேசில், இந்தியா, சைனா, ரஷ்யா தானே இருந்தாங்க, சவுத் ஆப்பிரிக்கா, இவங்க தான் பிரிக்ஸ். எதுக்கு போட்டியா வந்தாங்க? ஜி செவனுக்கு போட்டியா. இன்னைக்கு ஈரானை உள்ளே எப்படி கொண்டு வந்தாங்க? பிரிக்ஸுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்களே, முக்கியமான ஒரு உறுப்பு நாடா நீ கொண்டு வந்துட்டாங்க பிரிக்ஸ்ல, சரிதானே? அப்ப ஈரானுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பிரிக்ஸ் விரும்புது, இந்த கூட்டமைப்பு விரும்புது. அதே மாதிரி தான் பிரிக்ஸில் இருக்கின்ற சில நாடுகள், நீங்க ஏன் ஓஐசி ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கு, இருபத்தி நாலு அரபு நாடுகளை கலட்டி விட்டுட்டு மீதி இருக்கின்ற இருபத்தி மூணு நாடுகள் ஒன்றா ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்துங்க முஸ்லீம் நாடுன்னு பேர்ல. அல்லது இந்த இந்த கருத்தை ஒட்டி ஒட்டி இருந்தால் வரட்டும், வெறுமனை இப்படி பிரிக்க வேண்டாம். ஏனென்றால் அப்படி அரபு அரபு அல்லாதவர்கள்ங்கிற ஒரு பாலிடிக்ஸ் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஓஐசி கூட்டமைப்புல மத்தியில அரபு மொழி பேசுபவர்கள் அல்லது அரபு மொழி பேசாதவர்கள்.
ம் ம் முஸ்லீம் நாடுகள்
இப்ப இதை மாத்தணும் அப்படின்னு iran விரும்புறாங்க. அதனாலதான் அரபு நா அரபு மொழி பேசாத நாடுகள் எல்லாமே ஈரானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை பாகிஸ்தான் பேசியிருக்காங்க, அவன் உருது பேசுறவன். மற்ற நாடுகள் பேசியிருக்கு, நைஜீரியா கூட சொல்லியிருக்காங்க ஈரானுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதானே, அவர் ஒரு வல்லரசா தானே இருக்காங்க,
ஸோ அரபு பேசாத இதர இஸ்லாமிய நாடுகள் ஈரானை தலைமையேற்க வைக்கிறாங்க, விரும்புகிறான்.
விரும்புறாங்க. ஏனென்றால் இந்த அரபு நாடுகள் அமெரிக்காவுடைய ஆதரவு மனப்பான்மையிலிருந்து வெளியே வரணும். நீங்க கவனிச்சு பாருங்க, இந்த இருபத்தி நாலு அரபு நாடுகள் பெரும்பான்மையான நாடுகள் அமெரிக்காவுக்கு ஆதரவா இருக்காங்களா இல்லையா?
ம் ம் ஆமா, முழுக்க செவன் சிஸ்டர்ஸ் எல்லாருமே அமெரிக்கா ஆதரவு.
ஆனா இது அரபு அரபு அல்லாத இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு ஆதரவு கிடையாது,
ஆ, பெரிய எதிர்ப்பும் இல்லை, iran மட்டும் தானே எதிர்க்குது.
பெரிய எதிர்ப்பும் இல்லை, அவ்வளவு ஆதரவும் இல்லை.
ஆ இப்போ ஜோர்டானும் ஏதோ ஒரு ஒப்பந்தம் போட்டு அமெரிக்கா கையில் வச்சிருக்கிறான்.
அது அரபு நாடு, ஜோர்டன் அரபு நாடு.
ஆ ஆ
நான் என்ன கேட்கிறேன்னா, இந்தோனேஷியா எடுத்துக்கங்க, மலேசியா எடுத்துக்கங்க. இப்போ மலேசியா எப்பொழுதுமே அமெரிக்க எதிர்ப்பு மனப்பான்மை தானே. மலேசியாவும் முக்கியமான ஒரு ஓஐசில முக்கியமான அங்கம் வகிக்கின்ற நாடு, பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்த நாடு. அப்போ இந்த மலேசியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகள்லாம் இன்னைக்கு ஈரானை வந்து ஏன் கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல. இவை அவர்கள் எப்பொழுதுமே அமெரிக்காவோடு நட்பாக இருந்தாலும் பெரிய அளவில் வந்து அடிமையெல்லாம் கிடையாது இவங்கள மாதிரி. இப்போ இந்த மனப்பான்மை போக்கணும்னா ஈரானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் ஓஏசி பலப்படும் அப்படிங்கிறது இவங்களுடைய கொள்கை. இந்த காலசாரமான விவாதம் போய்கிட்டே இருக்கு. இது ஒரு முக்கியமான இந்த நேரத்துல தான் இவர் வந்து நான் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியோட எங்களுக்கு தொடர்பும் இல்லைன்னு அறிவிக்கிறாரு. ஐக்கிய நாடுகள் சபை வந்து எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அமெரிக்கா இனிமே எங்களுக்கு நாங்கள் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, நாங்கள் எங்க போக்குல தான் இருப்போம். கிட்டத்தட்ட ஒரு வடகொரியாவை போன்ற ஒரு மாடல் அரசாக இன்னைக்கு iran ஒரு ஒரு தன்னிச்சையான, நாங்கள் நினைக்கிறத செய்வோம், நாங்கள் யாருக்கும் இப்போ வடகொரியா ஏதாவது ஒரு நாட்டோட சண்டையா பிடிச்சிட்டு இருக்காங்க, சண்டை பிடிக்கிறது கிடையாது, அட்டானமஸ் பாடி தான் கரெக்டாக சொல்றீங்க.
இருக்கிறோம். இதுக்கு ரஷ்யா சீனாவும் ஆதரவு. ம் ம். அவன் அட்டானமஸ் பாடி மாதிரி இருக்கான்ல.
அவன் அட்டானமஸ் பாடியா இருக்கான். பக்கத்தில் இருக்கின்ற தென்கொரியாவோட கூட சண்டை பிடிக்கிறது இல்லை. இப்போ அவன் அவன் சொல்லியிருக்காரு கிம்மு, தென்கொரியாவில் இருப்பவர்கள் நம்ம சகோதரர்கள் தான், ஒரே தேசிய இனம் தான், அதனால அவங்க சொல்றதெல்லாம் பெருசுப்படுத்த வேண்டாம்.
ஆமா, ஒரே தேசிய இனம் தானே,
எப்படி நம்ம நம்ம அடிச்சா அடிச்சிருவோம், பெருசுப்படுத்த, இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, பெருசுப்படுத்த வேண்டாம்.
நான் பங்காளி தான்,
அங்க ஆட்சி மாற்றம் கூட வந்துச்சு, அங்க ஒரு பிரச்சனை வந்துச்சு தென்கொரியால. அப்போ கூட வடகொரியால சொன்னாங்க, இதுதான் சான்ஸ், தென்கொரியாவை பிடிச்சி ஒரே நாடா ஆக்கிடலாமேன்னு சொல்லும்போது கிம் சொன்ன ஸ்டேட்மெண்ட், வேண்டாம் வேணாம், அவன் நம்ம ஆள் தான், அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையை தீர்த்துக்கிட்டோம், நம்ம ஒன்றும் போக வேண்டாம், என்ன இருந்தாலும் நம்ம இனம்.
வேணாம்.
அப்ப இந்த ஒரு பார்வை இருக்குல்ல, இதுதான் முக்கியமானது. அப்ப எவ்வளவு பெரிய வல்லரசு தன்மையோட இருந்தாலும் கூட அமெரிக்கா மாதிரி போய் அடிச்சுட்டு இருக்கானா, போய் அவனை போய் சீண்டிக்கிட்டு இருக்கானா? ரஷ்யா உக்ரைன் விஷயத்துல கூட பொறுமையா தான் இருந்தான். ரஷ்யாவிடம் கேட்டான் கிம், ரஷ்யா வேணான்ட்டாங்க, அது பிரச்சனை ஆயிடும், அது மூன்றாம் நாடு வந்தால் அப்போ உக்ரைனுக்கு மற்ற நாடுகள் வரும் பிரச்சனை, அவங்கவுங்க பார்த்துக்கணும். iran விஷயத்துல அப்படித்தான். ரஷ்யாவுக்கு அப்புறம் தெளிவாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது கிம்மு தான். ஈரானை israel எடுத்தது ரொம்ப தப்பு, israel உக்கு வந்து என்ன அறிவில்லையான்னு கூட கேட்டார் வடகொரியா.
வடகொரியா
அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதை ஏன் ஒரு மாடலா எடுத்து கொண்டு வரக்கூடாது? இன்னைக்கு நம்ம ஒரு சர்வதேச அளவில் ஒரு வல்லரசாக மாற்ற வேண்டும் என்றால் இவங்களுடைய அடிமைத்தளத்திலிருந்து வெளியே வரணும். இந்த அட்டாமிக் அமைப்பு, ஐக்கிய நாடுகள் சபை, இந்த லொட்டு லொஸ்குன்னு வச்சிருக்காங்க, இவன் எல்லாமே அமெரிக்காவோட கைக்கூலி. இது வந்து விடுபட்டால் மட்டும்தான் நாம வந்து தெளிவாக முடியும். இவன் ஒன்றும் நமக்கு பண்ண போறது இல்லை, நம்ம மேல பொருளாதார தடை முழுமையா விதிச்சிருக்கான், இவன் நம்ம என்னத்துக்கு இந்த இடத்துக்கு இன்னைக்கு iran நகர்ந்திருக்கிறது. தான் ஒரு வல்லரசாக அந்த மத்திய தரைக்கடலில் மிக முக்கியமான வல்லரசாக தன்னை உருமாற்றக்கூடிய வேலையை இன்னைக்கு iran பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வல்லரசு iran பண்ண ஆரம்பிச்சு. கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் திருப்பு முனையை சொல்லியிருக்கீங்க. iran பாலிடிக்ஸ், அரபு நாடு பாலிடிக்ஸ், முஸ்லீம் கூட்டமைப்புகளில் அரபு நாடு அல்லாத முஸ்லீம் நாடுகளுடைய பாலிடிக்ஸ், இதை ரஷ்யா, சீனா, வடகொரியா எப்படி பார்க்குது, இதற்கிடையே அணுசக்தி ஒப்பந்த கூட்டமைப்பு அதை iran எப்படி வேறுபடுத்தி பார்க்குது, இது natanyahu, அமெரிக்கா போன்றவர்கள் தான் சிக்கலை ஏற்படுத்தும் போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.